நாலு ஆகஸ்ட் மாதம் வந்து தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான மாதம்னு நினைக்கிறேன். ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, ஜமா. பரிதி இளவழகன் ஒரு ஃபஸ்ட் ஃபிலிம் டைரக்டர், அவரே நடிச்சிருக்காரு. ஒரு எக்ஸ்ட்ராடினரி நடிப்பு. அந்த வட்டார வழக்கு அதுவும் ரொம்ப ரூட்லேருந்து வந்துச்சு. ஆகஸ்ட் பதினஞ்சு நம்ம ரஞ்சித்தோட தங்கலான், தமிழில் முதல் மேஜிக்கல் ரிலீஸ் சினிமா. அந்த ஸ்லாங்கு, அது எழுதப்பட்ட விதம். இப்போ இருபத்தி மூணு வினோத் ராஜோட கொட்டுக்காளி மதுரை ஸ்லாங், அதே இருபத்தி மூணு என்னோட மாரி செல்வராஜோட vaazhai Tirunelveli ஸ்லாங். ஸோ இந்த மாதம் இந்த மாதத்தில் ரிலீஸ் ஆகக்கூடிய நாலு படமும் வட்டார வழக்கில் முக்கியமான நாலு படமும் வட்டார வழக்கு பேசக்கூடிய படமாக இருக்குது. தமிழ் சினிமா இந்திய சினிமாவிலிருந்து ரொம்ப தூரம் விலகி ரொம்ப வேகமாக முன்னேறிட்டு இருக்குங்கிற அடையாளம் தான் அந்த நாலு படமும் நான் நம்புகிறேன். இந்த நாலு படத்தில் நடித்த நடிகர்கள் எல்லாருமே, அது தங்கலால் நடித்த விக்ரம் சார் ஆனாலும் சரி, ஜமால் நடித்த பருதி இளவழகன் ஆனாலும் சரி, வாழையில் நடித்த இந்த சிறுவர்கள் ஆனாலும் சரி, கொட்டுக்காலில் நடித்த சூரியனன் ஆனாலும் சரி, நாலு பேருமே அது நடித்த எல்லா நடிகர்களுமே, வாழையில் மட்டும் எல்லாரும் நல்லா நடிக்கல, தங்கலான்னு யாரை பார்த்தா நடிச்சிட்டே இருக்காங்க, எப்படின்னே புரியல. ஜமாவுக்கு போனால் ஜமாலையும் நடிக்கிறாங்க. இவங்கெல்லாம் யாரும் கோலம்பாக்கத்துக்கே வரல, எல்லாரும் அவங்கவுங்க ஊரில் வேறு இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு மேஜிக்கல் மூமெண்ட் ஆஃப் தமிழ் சினிமானே சொல்லலாம் இந்த ஆகஸ்ட் மாதத்தை. அதில் மாரி செல்வராஜோட vaazhai வந்து நிற்கிது. அதை பாராட்டுவதற்கு மொத்த கிட்டத்தட்ட இந்த vaazhai மாநாடு மாதிரி இருந்துச்சு எனக்கு. ஒரு மொத்த இயக்குநர்களும் வந்து நிற்பதுங்கிறது மிக மகிழ்ச்சி. இன்னும் சொல்ல போனால் தமிழ் சினிமாவில் மட்டும் தான் திரும்ப திரும்ப நடக்குதுன்னு நினைக்கிறேன். வேறு எந்த இண்டஸ்ட்ரியில் நடக்குதான்னு தெரியல. நைட் பன்னெண்டு மணி வரைக்கும் எல்லா டைரக்டரும் உட்காந்து இன்னொரு டைரக்டர் படத்தை பாராட்டுறதுங்கிற இந்த அபூர்வமான செயல், லைக் அதனால் நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறதுல எனக்கு தெரிஞ்சு தமிழ் இலக்கிய உலகத்தில் இந்த மாதிரிலாம் பாராட்டிக்குவாங்களான்னு எனக்கு தெரியல, இல்லை மித்த இண்டஸ்ட்ரியில் பாராட்டுறாங்கன்னு தெரியல. சினிமாவில் தொடர்ந்து இது நடந்துகிட்டே இருக்குது. ஏன்னா நம்ம எனக்கு தெரிஞ்சு வந்து லைக் ஒரு நல்ல பீரியடில் நம்ம எல்லோரும் இருக்கோம். அதை உருவாக்கி கொடுத்துருக்கிற எல்லாத்துக்குமே நன்றி. அண்ட் மாரி செல்வராஜ், எல்லா டேரக்டர்ட்டையும் ஒன்று கேட்பாங்க, உங்களுடைய முதல் படம் எது, முதல் காதல் எது, நீங்கள் படித்த முதல் புத்தகம் எது, இது எல்லாத்துலையும் ஒரு முதல் இருக்கும். ஆனால் உங்களை இப்படி முதல் உதவியாளர் யாருன்னு கேட்கவே மாட்டாங்க. உங்ககிட்ட வந்து முத முதல்ல உங்களை டைரக்டராக நம்பி சேர்ந்த ஒரு அசிஸ்டன்ட் இருப்பான்ல, நம்ம டைரக்டர் ஆகிறதுக்கு முன்னாடி அப்படி ஒருத்தர் இருந்தார், அவர் பேர் தான் மணி. நான் அப்போ டைரக்டராகவே ஆகலை, நான் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர், நான் படம் பண்ணுவேன்னான்னு தெரியாது. எனக்கு தெரிஞ்சு முத முதல்ல நான் டைரக்டர் ஆகணும் எனக்கு நம்பிக்கை கொடுத்த அந்த அசிஸ்டன்ட் தான். அவர் பேர் மணி, அவர் கோவில்பட்டி. அண்ட் ஒரு ராவான ஒரு லைஃப் உள்ளவர். அந்த மணி தான் ஒரு நாளைக்கு மாரி செல்வராஜ் என்கிட்ட கூப்பிட்டு வந்தார். எனக்கு தெரிஞ்சு மணி ரெக்கமெண்ட் பண்ண ஒரே ஆள் மாரி செல்வராஜ் மட்டும்தான். அண்ட் ஒரு நாள் கொண்டு வந்தார். கட்டடத்தமிழ் ஆஃபீஸு, ஒரு மஞ்சள் கலர் லைட்டு, கசகசான்னு ஒரு இருட்டு, இவனும் பயங்கரமாக இருப்பான். அண்டு சொன்னால் இது அப்போது நான் வந்து ஒரு டைரக்டர் தான், நம்ம கையில் எதுவுமே இல்லை, இவரை வேலைக்கு சேர்த்துக்கணுங்கிறான். நம்ம நம்மளே முதல் படம் பண்ணிகிட்டு இருக்கோம். இல்லை இல்லை நீங்கள் சேர்த்து தான் ஆகணும் அப்படின்னு சொன்னால், அப்படி தான் மாரி செல்வராஜ் வந்து என் வாழ்க்கையில் வந்தான். அப்படி மாரி செல்வராஜை எனக்கு அறிமுகப்படுத்திய, மாரி செல்வராஜை சினிமாவிற்குள் கொண்டு வந்த அந்த மணிக்கு ரொம்ப நன்றி.
அண்ட் அதுக்கப்புறம் கற்றது தமிழில் நடித்தான். ஆஃபீஸ் பாயாக வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகி நடிகனாகவும் ஆகிட்டான். கற்றது தமிழ்ங்கிற காட்டார் என் கூட இருந்த எல்லாத்தையும் அடிச்சுட்டு போயிடுச்சு. மிச்சம் இருந்தது மாரி செல்வராஜ் மட்டும்தான். ஏன்னா ரெண்டாயிரத்தி ஏழில் அந்த படம் அக்டோபர் அஞ்சாந்தேதி வந்தப்போ அந்த படத்தை நினைவில் வச்சுக்கிறது யாருமே தயாராக இல்லை. கூட வேலை பார்த்தாங்க எல்லோரும் போயிட்டாங்க. போகிறதுக்கு வழி இல்லாமல் இருந்தானான்னு தெரில, ஆனால் இருந்துட்டான். ஸோ அப்போ இருந்து இப்போ வரைக்கும் கூட இருந்துகிட்டே இருக்கான். என்ன படம் பண்ணாலும் அவன் அசிஸ்டன்ட் தான். நான் இப்போ கூப்பிட்டாலும் வந்து அவன் வேலை செஞ்சு தான் ஆகணும் அவன். அண்ட் கற்றது தமிழ்லேருந்து தங்க மீன்கள் வந்து ஆறு வருஷம். நம்ம எல்லா படமும் ஆறு வருஷம் அஞ்சு வருஷம் கேப் தான். அண்ட் ரெண்டாயிரத்தி பதிமூணு இதுக்கு நடுவில் என்ன ஆச்சுன்னா என்ன பண்ணுறதுனே தெரில. டெய்லி என்ன பண்ணுறது ஆஃபீஸில் உட்காந்துட்டு. அப்போ வந்து இந்த பிளாக் ஸ்பாட்லாம் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ காட்சின்னு ஒரு பிளாக் ஸ்பாட் ஸ்டார்ட் பண்ணோம். அதில் எல்லாத்தையும் எழுதலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம். அப்போ என் கூட இருந்த நிறைய ராஜுகள் எழுதினாங்க. மாரி செல்வராஜ், சாம்ராஜ், கணேஷ்ராஜ், இப்படி பல ராஜுகள் எழுதினாங்க. இந்த இப்போ கொடைமடம் நாவல் எழுதியிருக்க சாம்ராஜ் காட்சியில் எழுத தொடங்கினார். அற்றவைகள் நிரம்பியல்ங்கிற நாவல் எழுதின யமுனா அதில் தான் முதல்ல அவங்கள தொடங்கினாங்க. நம்ம திரு மணியரசனுடைய மனைவி லட்சுமி அம்மாவோட பயோகிராஃபி அதில் தான் தொடங்கணும். மாரி செல்வராஜ் அதில் தான் எழுதி பழக ஆரம்பித்தான். அப்படி எழுதி பழகினால கிடச்சது தான் திவ்யா. காட்சியில் படித்த ஏதோ ஒரு கதையை பார்த்து, அப்படி தானே இல்லையா, அப்படி தான் என்கிட்ட சொன்னால் அது உண்மையான்னு தெரில. அந்த கதையை பார்த்து எனக்கு தெரியாமல் என் ஆஃபீஸில் என் இன்டர்நெட்டில் சேட் பண்ணி தொடங்கின காதல் தான் மாரி செல்வராஜ் திவ்யா காதல். அண்ட் திவ்யா மாரி செல்வராஜனுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒன்று நான் நினைக்கிறேன். திவ்யா இல்லாமல் இன்னொருவர் இருந்திருந்தால் மாரி செல்வராஜ் இவ்வளோ உயரத்துக்கு வந்திருக்க முடியாது. ரொம்ப நன்றி திவ்யா. மாரி செல்வராஜை ஒரு மனைவியாக இருந்து பார்க்காமல் மாரி செல்வராஜை எழுத்தாளராகவும் இயக்குனராகவும் பார்த்து அதற்கு பிறகு கணவனாக பார்க்கிற உன் மனதிற்கு என்னுடைய நன்றிகள். அண்ட் ஸோ அப்படி காட்சி மூலிமா திவ்யா, அதோட முக்கிய திவ்யாவோட அம்மாவை நான் பாராட்டணும். ஏன்னா மாரி செல்வராஜ் திவ்யாவை காதலிச்சப்ப மாரி செல்வராஜுக்கு எந்த அறிமுகமும் கிடையாது. ஆனால் அவங்க அம்மா நம்பினாங்க. அவங்களுடைய காதலை அவங்க வீடு அவன் டைரக்டர் ஆகிறதுக்கு முன்னாடியே ஒத்துக்குச்சு. கூட இருந்த சொர்ணா நம்பினா, அந்த குடும்பமே அவன் பின்னாடி நின்றுச்சு. இதற்கெல்லாம் பின்னாடி இன்னொருத்தவங்க இருக்காங்க. திருநெல்வேலியில் ஸ்ரீவைகுண்டத்துலேருந்து கொஞ்சம் தள்ளி என் சொந்த ஊர்லேருந்து இந்த பக்கம் ஆற்றுக்கு இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய மாரி செல்வராஜோடைய அண்ணன்கள். அவனை அடித்து அடித்து வளர்த்த பெரிய அண்ணன். ஆக்சுவலாக இன்னும் அதெல்லாம் பயோகிராஃபியில் வரல. அவன் பெரிய அண்ணன் தான் இவனை புத்தகம் படிக்க வச்சான். அவன் பெரிய அண்ணன் தான் அவனுக்கு ஆனந்த விகடன் வாங்கி கொடுத்தான். அதே ஆனந்த விகடன் தான் பின்னாடி அவன் தொடர் எழுத போகிறான்னு அப்போ யாருக்குமே தெரியாது. அப்புறம் இந்த படத்தில் டீச்சராக நடிச்சிருக்க ரெண்டாவது அண்ணன், அப்புறம் அவனை எப்போதும் நேசிக்கிறவன் அக்கா, அப்புறம் அவங்க பின்னாடியே இப்போ பயங்கரமாக நிற்கிற அவங்க ஊர், இப்படி ஒருத்தவங்களும் மாரி செல்வராஜனுடைய இந்த இடத்துக்கு மிக முக்கியமாக காரணமாக இருக்காங்க. அதெல்லாம் ஒரு முக்கியமாக நான் என்ன நினைக்கிறேன், அந்த படத்தில் எல்லாரும் அந்த டீச்சர் மீது அந்த ஒரு விடலை பையனுக்கு வந்த அந்த ஒரு பெரும் அன்பை பிரியத்தை திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருந்தாங்க. அரசு பள்ளிகளில் அப்படிப்பட்ட ஆசிரியர்கள் இருப்பதனால்தான் மாரி செல்வராஜால் வர முடிகிறது. அன்னைக்கு அந்த டீச்சர் அவனை போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாலோ, அவனை வந்து தவறுதலாக புரிஞ்சிருந்தாலோ அதோடு அந்த வாழ்க்கை நின்றுருக்கும். அண்ட் ஸோ அந்த அரசு பள்ளி, அரசு பள்ளி ஆசிரியைகள், அங்கே இருக்கக்கூடிய டெமோக்ரஸி எனக்கு புரியவே இல்லை. எனக்கு இன்றைக்கும் கூட ஒரு ஸ்கூலில் போய் அது பெரிய பிரச்சனை ஆயிரும்னு நினைக்கிறேன். அப்போது எவ்வளோ, ஏன்னா ஏன்னா எல்லார் வாழ்க்கையிலும் ஒரு ஆசிரியரும் ஆசிரியரும் இருந்துகிட்டே இருக்காங்க. ஸோ மாரி செல்வராஜனுடைய வாழ்க்கையில் அந்த ஆசிரியையின் மீது, அப்படி சொல்லக்கூடாது நினைக்கிறேன், அந்த கதாபாத்திரத்தினுடைய வாழ்க்கையில் அந்த ஆசிரியையின் மீது பிரியம் வரலைன்னா ஒருவேளை அந்த லாரிக்கு கீழே இறந்து போன அந்த பத்தொம்போது பேர்த்தில் மாரி செல்வராஜ் இருந்திருக்கலாம். ஸோ ஒரு ஆசிரியை ஒரு மாணவன் மீது கொண்ட அக்கறை, ஒரு அரசு பள்ளி ஒரு நடனத்திற்கும் கலை நிகழ்ச்சிகளுக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு அக்கறை, ஒரு படிப்பு கொடுக்கக்கூடிய மக் அக்கறை, ஒரு படிக்கக்கூடிய மாணவனை அவனை வந்து போற்றணும்னு நினைக்கிறது. அதை விட முக்கியமாக அதில் ஒரு டீச்சர் கேட்பாங்க, என்னடா உன் கழுத்து வலிக்குதா, வாழையை சுமந்து சுமந்துன்னு. இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் டீச்சர்னால் கோவமாக திட்டுறவங்களா இருக்கிறப்ப வாழையில் வரக்கூடிய எல்லா டீச்சர்ஸுமே ரொம்ப அன்பாகவும் கனிவாகவும் இருக்காங்க. அது குறிப்பாக அந்த டீச்சர் பேசினது வந்து, ஒரு டீச்சர் வந்து தன்னுடைய மாணவர்களை வாழை சுமை சுமக்க வைக்கிறாங்களே அவங்களுடைய கவலை இருக்குல்ல. ஸோ ஏதோ ஒரு விதத்தில் பள்ளிக்கூடமும் அரசு பள்ளிக்கூடம் வந்து இப்படிப்பட்ட நிறைய மாணவர்கள் பின்னாடி நின்றுருக்குங்கிறது இந்த படம் சொல்லுது. ஸோ காட்சியில் எழுதியாச்சு, இதாகிடுச்சு. இப்போ அதை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு இருபது கதை கிட்ட எழுதிட்டான்னு நினைக்கிறேன். இல்லை, இருபது கதை எழுதிட்டான். அவனுடைய மிகப்பெரிய வாசகராக வண்ணதாசன் மாறிட்டார். அப்போ வந்து இதை புத்தகமாக போடலாம் அப்படின்னு அப்போ நான் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய பவாசலத்துறை சைலஜா அக்கா அப்படி கேட்டப்போ அவங்க வம்சியில் வந்து தாமிரபரணியில் கொல்லப்படாதவர்கள்ங்கிற அந்த முதல் தொகுப்பு வருது. அண்ட் அதுக்கப்புறம் குறிப்பாக நான் ஒருத்தர் நன்றி சொல்லணும், ரா கண்ணன், ஆனந்தவிகடனோட எடிட்டராக இருந்தார் அப்போ நைன்டி டூ தௌசண்ட் சிக்ஸ் நினைக்கிறேன். நான் அப்போ போயிட்டு நான் சொல்கிறேன், இந்த மாதிரி வட்டியும் முதல்ல முடிய போகுது, ராஜமுருகனோட வட்டியும் முதல்ல முடிய போகுது, மாரி செல்வராஜுக்கு ஒரு தொடர் கொடுங்க, அவன் வாழ்க்கையில் சொல்வதற்கான ஒரு கதைகள் இருக்குது அப்படிங்கிறப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் டைம் எடுத்தார், சரி எழுதட்டும்னு சொல்லிட்டு. அப்படி அன்னைக்கு கண்ணன் எடுத்த முடிவும் அதற்கு ஆனந்த விகடன் கொடுத்த உற்சாகமும் அந்த மறக்கவே நினைக்கிறேன் ஆனந்த விகடனில் கொண்டு வந்து எந்த அண்ணன் படுறான்னு அடித்து ஆனந்த விகடன் வாங்கி கொடுத்தானோ அதே ஆனந்த விகடனில் மாரி செல்வராஜ் மறக்கவே நினைக்கிறேன் எழுத தொடங்கினான். அதில் எழுத எழுதிய பல விஷயங்கள் இந்த கதைக்குள்ளே இருக்குது. அந்த பசியோட ஒரு நாள் முழுக்க அலைந்த அந்த சிறுவன் அந்த கதையிலிருந்து தான் வர்றான். ஸோ இந்த இப்படி உருவான இந்த கதையை இவன் கிட்டத்தட்ட எழுதின முதல் ஸ்கிரிப்ட் இது நான் நினைக்கிறேன். வாழை நான் பண்ண வேண்டாம்னு சொன்னேன். முதல் படமாக இதை பண்ணியிருந்தானா எனக்கு கற்ற தமிழ் எடுத்து என்ன ஆச்சோ அதே தான் அவனுக்கு அது ஆயிருக்கும். ஸோ நான் மாரி செல்வராஜ் வந்து எப்படி ஜெயிக்கணும்னு நினச்சேன்னா, வணிக ரீதியாக பெரும் பெரும் கதாநாயகர்களை உருவாக்கி ஒரு தயாரிப்பு நிறுவனத்தை உருவாக்கி அப்படி ஜெயிக்கணும்னு நினச்சா அது இன்றைக்கி நடந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். நான் என்னுடைய உதவி இயக்குநர்கள் நான் நினைக்கிற எல்லாத்தையும் சொல்கிறது என்னென்னா, பெரிதினும் பெரிது கேள். இதை தான் நான் மாரி செல்வராஜ் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருப்பேன். அது கேட்பதற்கான எல்லா உரிமையும் அவனுக்கு இருக்குது, கேட்பதற்கான வாழ்க்கை இருக்குது, அதை கேட்டாக வேண்டிய கட்டாயம் இந்த சமூகத்துக்கு இருக்குது. அதனால் மாரி செல்வராஜ் இன்னும் பெருசாக கேட்கணும், பெருசாக கேட்டுகிட்டே இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் இப்படி எழுதின அந்த ரெண்டாயிரத்தி ஆறில் எழுதப்பட்ட இந்த மறக்கவே நினைக்கிறேன் இன்றைக்கி வாழையாக மாறி அதில் இருந்தக்கூடிய ஒரு பீஸ் ஆஃப் லைஃப் இன்றைக்கி சினிமாவுக்கு வருதுன்னா அது பிரதீப் சார் இல்லாமல் இல்லைன்னு நினைக்கிறேன் நான். பிரதீப் சார் ப்ளீஸ் மேடைக்கு வாங்க, should come to the stage.
நீங்கள் வரணும். அண்ட் நரன் ப்ளீஸ். ஏன்னா செல்வம் வந்து இந்த கதையை பண்ணலான்னு சொன்னப்போ நான் நரனுக்கு தான் சொன்னேன், நரன் இந்த கதை நல்லாயிருக்கும் நீங்கள் கேளுங்கன்னு. இப்போ பிரதீப் சார் கதை கேட்டார், கேட்டு உடனே பண்ணுறேனார். ஒருவேளை அன்னைக்கு டிஸ்னி ஹாட் ஸ்டார் வாழையை தயாரிப்பதற்கு சம்மதிக்கவில்லை எனில் வாழை உருவாவதற்கு இன்னொரு அஞ்சு வருஷம் கூட ஆயிருக்கலாம். ஸோ மிகப்பெரிய வாழ்த்துக்கள் சார். டிஸ்னி ஹாட் ஸ்டார்லேருந்து வாழை மாதிரி ஒரு படத்தை நிச்சயமாக சமூகம் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுத்தது லயோலா காலேஜும் எங்கள் டைரக்டர்னு சொன்னீங்க பாருங்கள், அதில் ரொம்ப நன்றி. அண்ட் அப்புறம் இந்த படத்தில் மாரி செல்வராஜ் மட்டும் இல்லை, தேனி ஈஸ்வர், எனக்கு சௌபான் அறிமுகப்படுத்தின தேனி ஈஸ்வர், ப்ளீஸ் வாங்க தேனி ஈஸ்வர். என்னுடைய தரமணி, பேரன்பு, கற்றது தமிழ் என்னுடைய படத்தினுடைய வாழ்த்து அட் முதல் இன் இன்விடேஷனுக்கு ஃபோட்டோ எடுத்த ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர், நான் டைரக்டர் ஆகிறதுக்கு முன்னாடி எனக்கு பிடித்த ஒரு நண்பர். அண்ட் இவர் மட்டும் இல்லை, குமார் கங்கப்பன், தங்க மீன்களில் உதவி கலை இயக்குனர், நடிகர், அப்புறம் தரமணியில் பேரன்பில் கலை இயக்குனர் அவன் இருக்கான். சூரிய பிரதமன் வரலன்னு நினைக்கிறேன், இந்த படத்தோட எடிட்டர், அவனுடைய அசிஸ்டன்ட் தான். அண்ட் செல்வம் நீ வா. கிட்டத்தட்ட எனக்கு எப்படி இருக்குன்னா, இது வந்து நான் ஏதோ ப்ரொடியூஸ் பண்ண மாதிரி இருக்குது எனக்கு. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச எல்லாரும் இதில் இருக்காங்க, நான் ரொம்ப பழகின எல்லாருமே இங்கே இருக்காங்க. அண்ட் இது என்னுடைய கேரியரில் நான் மறக்க முடியாத ஒரு நாள். நான் இந்த படத்தை பாராட்ட முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு ரொம்ப சங்கோஜமாக இருக்குது. நான் வந்து இதான் எக்ஸ்ட்ராடினரி படம் நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரில. அது இந்திய சினிமாவின் அடையாளமாக இருக்கக்கூடிய, குழந்தை மாதிரி பேசக்கூடிய எனக்கு மிகவும் பிடித்த இயக்குனர் பாரதி ராஜாவும், இந்திய சினிமாவின் அடையாளமாக இருக்கக்கூடிய ரொம்ப தத்துவார்த்தமாக பேசக்கூடிய மணிரத்னமும் பாராட்டிய பிறகு வாழையை பற்றி பாராட்டுறதுக்கு மிச்சமும் எதுவும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அண்ட் எப்படி என்னால் பாராட்டுறதுக்கு என்ன சங்கோஜமாக இருக்குன்னா, எப்படி நானே சொல்கிறது ஒன்று, பாராட்டலைன்னா அது தப்பாயிடுமான்னு ஒன்று. இப்படிப்பட்ட ஒரு தர்ம சங்கடமான நிலையில தான் எப்போதுமே நான் இருக்கிறேன். என்னோட எல்லா படம் ரிலீஸ் ஆனாலும் இவன்கிட்ட பேசுகிறாங்களோ இல்லையோ, இண்டஸ்ட்ரியில் இருக்கிற எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணி அந்த படம் ஏன் நல்ல படம் அப்படிங்கிற கேள்வியை என்கிட்ட கேட்டே இருப்பாங்க. எனக்கு அப்போ தெரியும், அப்போ அவன் ஜெயிச்சிட்டே இருக்கான், ஜெயிக்க ஆரம்பிச்சிட்டான். இன்றைக்கி எவ்வளோ கலெக்ஷன் இவன்கிட்ட சொல்கிறாங்களோ இல்லையோ எனக்கு சொல்லுவாங்க. எனக்கு எப்படியும் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா ஒரு பத்து ஃபோன் வந்துடும். அது என்னுடைய நெருங்கிய நண்பர்கள், இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க, ஊரில் இருக்கவங்க எல்லாருமே. ஏன்னா மாரி செல்வராஜனுடைய வெற்றியும் தோல்வியும் என்னுடைய வெற்றி தோல்வியாக நினைக்கக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க. ஸோ மாரி செல்வராஜ், நீ வெல்வது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். வெல்வதுன்னா நான் என்ன சொல்கிறேன்னா பெரிய பணம் அப்படி மட்டும் இல்லை, நினச்சதை நினச்ச மாதிரி தைரியமாக உரத்து ஊர் என்ன சொன்னாலும் அதை பற்றி கவலை இல்லைன்னு ஒரு குரல் ஒலிக்குதுல்ல, அதான் உன் குரல். அந்த குரல் ஒலித்து கொண்டே இருக்கட்டும். இதுக்கெல்லாம் அப்புறம் ஒருத்தர் மிக முக்கியமாக நன்றி சொல்லணும், ப்ளீஸ் ரஞ்சித் வாங்க. நீலம் பண்பாட்டு மையம், நீலம் தயாரிப்பு நிறுவனம், எனக்கு மிகவும் பிடித்த, நான் மிகவும் நேசிக்கிற ரஞ்சித்.
ஏன்னா மாரி செல்வராஜ் வந்து பரியேறும் பெருமாள் ஸ்கிரிப்ட் பண்ணோன்னா நான் ரஞ்சித் தான் ஃபோன் பண்ணேன். ரஞ்சித் இப்படி ஒருத்தங்க இருக்காங்க, நீங்கள் கதை கொஞ்சம் கேளுங்கன்னு. அப்போ ரஞ்சித் அப்போ ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிக்கிறதா இல்லை. நான் சொன்னேன் ஒரு கம்பெனி ஆரம்பித்து படத்தை ஆரம்பிங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ ரஞ்சித் அன்னைக்கு தொடங்கினதான் நீலம் தயாரிப்பு நிறுவனம். முதல் படம் பரியேறும் பெருமாள். அன்னைக்கு தொடங்கிய ரஞ்சித் அந்த ஓட்டத்தை தொடர்ந்து ரைட்டர் எத்தனை படங்கள் அண்ட் உங்களுடைய நீலம் தயாரிப்பு நிறுவனம் கொடுக்கக்கூடிய அந்த வகைமையான படங்களுக்கு மிக்க நன்றி ரஞ்சித். நீங்கள் இல்லாமல் மாரி செல்வராஜனுடைய பயணம் இந்த இடத்த வந்து சேர்ந்திருக்காது. அண்ட் நீங்கள் ரெண்டு பேரும் இணைந்து இன்னும் மென்மேல் இப்போ அடுத்தது இது பண்ணிட்டு இருக்கீங்க பைசன், இன்னும் நீங்கள் ரெண்டு பேரும் தொடர்ந்து நிறைய விஷயங்கள் செய்யணும். எப்படி நீலம் தயாரிப்பு நிறுவனம் நிறைய படங்களை உலகத்துக்கு கொடுத்துட்ருக்கோம், அதே மாதிரி நவி ஸ்டூடியோஸ் நிறைய படங்களை கொடுக்கணும். And Divya please come to the stage. Divya தான் அதனுடைய மொத்த கதாநாயகி. அண்ட் உங்களுக்கெல்லாம் குறிப்பு, திவ்யாவும் ஒரு டீச்சர். கடைசியில் செல்வம் கல்யாணம் பண்ணது ஒரு டீச்சர் தான். அண்ட் இவர்கள் யா இவ ஏன் இவங்களெல்லாம் இருக்க சொன்னால், இவங்க இல்லாமல் இந்த வாழை இல்லை. இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வாழையினுடைய பின்னாடி இருக்காங்க.